AyyappaVratham இருப்பவர்கள் 41 நாள் முடித்து உடலிலும் மனதிலும் நடக்கும் ஆச்சரிய நன்மை பலன்களை கேட்டால் புல்லரிக்குது. 41 நாள் விரதம் கடினம். ஆசைகளை கட்டுப்படுத்தி ஒழுக்கத்தில் நம்மை நாமே பிடித்து நிற்க வேண்டிய நாட்கள். ஆனாலும் அந்த மாலையை கழற்றும் தருணத்தில் ஏற்படும் உணர்ச்சி, உடம்பும் மனமும் எப்படியோ ஒரு உயர்ந்த நிலையை அடைந்திருப்பதை போல தோன்றும். எவ்வளவு நன்மை இருக்கு என்று நாமே வியந்து போவோம். அதுதான் அந்த 41 நாள் விரதத்திற்கு கிடைக்கும் உண்மையான பலன். அந்த விரதம் முடிந்த பிறகு மனிதனின் உடலிலும் மனதிலும் நடக்கும் மாற்றங்கள் தெரிந்தால் ஆச்சரியப்படாமல் இருக்க மாட்டீங்க. 41 நாட்கள் விரதத்தில் முதலில் உணவு கட்டுப்பாடு ஆரம்பமாகிறது. சத்தான எளிமையான உணவு, கொழுப்பு எண்ணெய் குறைந்த உணவு உடலிலிருந்த தேவையற்ற கொழுப்பை குறைக்கிறது. ஜீரண சக்தி மேம்பட்டு குடல் சுத்தமாகிறது. சர்க்கரை, இரத்த அழுத்தம் போன்றவை கட்டுப்பாட்டுக்குள் வரும். உடல் எடை இயற்கையாக சரியாகும். நீரிழிவு நோயாளிகளுக்கும் இது மிகப்பெரிய நன்மை தரும். அடுத்த மாற்றம் உடல் தூய்மை மற்றும் ஒழுங்கு. தினமும் குளியல், தினமும் சுத்தமான உடை, புகை, மது போன்றவற்றை தீயவற்றை விட்டு வைப்பது, இது எல்லாம் உடலை நச்சுக்கழிவுகளிலிருந்து பாதுகாக்கிறது. உடல் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறது. சிறு சளி, காய்ச்சல் கூட வராமல் இருக்க உதவும். இரவு நேரத்தில் விழிப்பது குறைந்து தூக்கம் நன்றாக வரும். மூல காரணமான மனமாற்றம்தான் மிக வலிமையானது. ஜபம், தியானம், சுவாமியே சரணமையப்பா என்னும் ஒலி மனநலத்துக்கு மிகப்பெரிய மருந்து. மூளையில் உற்சாக ஹார்மோன்கள் அதிகரிக்கிறது. மன அழுத்தம், கோபம், பதட்டம் குறைகிறது. பொறுமை, நேர்மை, கருணை, ஒழுக்கம் போன்ற பண்புகள் நம்முள் ஆழமாக பதிகிறது. இந்த நாட்களில் தன்னை கட்டுப்படுத்திக் கொள்வது, ஆசைகளை தள்ளி போடுவது மன வலிமையை பல மடங்கு அதிகரிக்கிறது. எந்த சோதனையையும் ஜெயிக்கலாம் என்ற நம்பிக்கை உருவாகிறது. இது வெறும் மத நம்பிக்கை அல்ல, மனித மனதின் பயிற்சி. கடைசியாக கூட்டாக நடக்கும் ஆன்மீக பயணம். ஒரே பாதையில் ஆயிரக்கணக்கானோர் ஒரே ஜபத்தில் இணைவது உடலில் நல்ல ஆற்றலை உருவாக்கி மனதில் அமைதியை தருகிறது. மனிதர்களுக்கு இடையேயான வேறுபாடுகளை மறைத்து சரணம் என்னும் சமநிலையை உணர்த்துகிறது. அதனால்தான் பல தலைமுறைகளாக இந்த விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. உடலை சுத்தப்படுத்தி மனதை உயர்த்தி நம்மை நாமே அறிந்து நம்பிக்கையின் சக்தியை உணர்த்தும் பயணம் இது. 41 நாட்கள் விரதம் ஐயப்பனிடமும் சரணமாகும் நாட்கள் மட்டுமல்ல, நம்மை நாமே வெல்லும் நாட்கள்.